Miracle Astrology நேயர்களுக்கு வணக்கம். குருவே சரணம், வாழிய நலம், Tamil வாழ்க. இன்று இந்த ஜோதிட வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பற்றித்தான். எந்த தொழில் செய்யலாம், எந்த தெய்வத்திற்கு என்ன பரிகாரம் செய்ய வேண்டும், என்ன நடக்கும், எந்த கிரகத்தின் ஆதிக்கம் இருக்கும் என்று ஒவ்வொன்றாக பார்க்கலாம். இன்றைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருப்பது கடகராசியைச் சேர்ந்த பூசம் நட்சத்திரம் பற்றித்தான். பூசம் நட்சத்திரம் என்பது கடகராசியில் வரும். கடக லக்னமாக இருந்து லக்ன புள்ளியாகவும் இருக்கும் வாய்ப்பு உண்டு. பூசம் என்பது முழு நட்சத்திரம், மேல்நோக்கு நட்சத்திரங்களில் ஒன்று. இவர்களின் பெரிய பலகீனங்களில் ஒன்று கிடைத்த நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். சத்தமாக அல்லது உணர்ச்சி வசப்பட்டு பெரும்பாலானோர் கவனத்தை ஈர்ப்பார்கள். சரராசிகளில் ஒன்றான கடகம் இவர்கள் வேகமாக செயல்படுவதாகவும் நம்புவார்கள். இது மட்டும் நடந்திருந்தால் என்று அடிக்கடி சொல்லுவார்கள். இவர்கள் சனி மகாதசையில் பிறந்தவர்கள். சந்திரன் ஆட்சி பெறும் ராசி. இதுவரைக்கும் தெரிந்து வைத்திருப்பார்கள். தெரியாதவற்றை இப்பொழுது நாம் பார்க்கலாம். இவர்கள் வந்த வம்சாவளியில் அரசு துறையில் உள்ளவர்கள் ஒருவராவது இருப்பார்கள். சேவை வழங்கும் துறையில் தனியாரில் வேலை செய்பவர்கள் இருப்பார்கள். குறி சொல்பவர்கள், சாமி வந்து ஆடுபவர்கள் யாரேனும் இருப்பார்கள். இவர்கள் வாழ்க்கையில் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோ அல்லது சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களோ ஆதிக்கம் செலுத்துவார்கள். அது நல்லதாகவும் இருக்கலாம். இவர்களுக்கு ராகு பகவானின் கர்ம பதிவுகள் இருக்கும். இவர்களுக்கு ராகு திசை நடப்பவர்கள் ஆதிக்கம் செலுத்துவார்கள். இவர்களுடைய எதிர்பார்ப்பு பிரம்மாண்டத்தை நோக்கி இருக்கும். சிறிய செயல் செய்தாலும் பிறர் தன்னை பாராட்ட வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். வீடு கட்டினாலும் பிரம்மாண்டம் என்று எதிலும் இவர்கள் எதிர்பார்ப்பு என்பது அதிகம் இருக்கும். இவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் செலவு இல்லாத பரிகாரம் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அம்மனை வணங்கலாம். உதாரணமாக துர்க்கை, மாரியம்மன், காளியம்மன், பிரத்யங்கரா தேவி போன்ற சில தெய்வங்களை வணங்கலாம். உளுந்து ஊற வைத்த நீரை ஞாயிற்றுக்கிழமை அல்லது ராகு கால நேரத்தில் செடிகளுக்கு ஊற்றலாம். இவையெல்லாம் ராகுவின் கர்ம வினைகளை போக்கும். சிறந்த வழிபாடு தலமாக திருப்பாம்புரம் அல்லது காளஹஸ்தி ஒரு முறையாவது சென்று வரலாம். கூடுதல் மொழி பேச தெரிந்தவர்களோ அல்லது வெளிநாடு தொடர்புகளோ இவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரும். போதும் என்கின்ற எண்ணமோ திருப்தி என்கின்ற வார்த்தையோ மட்டும் இவர்களுக்கு ஆகாது. எதிர்பார்ப்பு என்பது நிறைய இருக்கும். நாற்பது மற்றும் நாற்பத்தி நான்கு வயதில் உயர்வான மாற்றத்தை தரும். இவர்களுக்கு பெரும்பாலும் சுக்கிரன் திசை வந்துவிடும். ஆனால் குரு திசை நடக்கும் வாய்ப்பு அதிகமில்லை. கன்னிராசியில் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களால் இவர்களுக்கு பல நன்மைகள் உண்டு. இந்த ஜோதிட வீடியோவில் பூசம் நட்சத்திரம் பற்றி பார்த்தோம். விரைவில் வேறு ஒரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.